ஆமா ஆமா.
லைட்டு தள்ளுங்க.
ஏய், நல்லா பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. நம்ம இங்க நீங்க வச்சு போடலாம்ல. ஏய் விஜயகாந்த், மைக்கு கொடு முதல்ல, மத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். மைக்கு கொடு, அந்த பக்கம் வா.
நினைவு நாளில் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் கலைஞர் நினைக்கப்பட வேண்டியவர்தான். தமிழ்நாடு அவரை மறக்காது. காரணம், தமிழ்நாட்டின் கட்டமைப்பை கட்டி எழுப்பிய சிற்பி அவர்.
இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை இரட்டை இலக்க வளர்ச்சியாக மாற்றியிருக்கிறார். இந்த மாற்றம் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த இந்திய வெற்றி என்று சொல்ல வேண்டும். இந்த வெற்றிக்கு வேராகவும் விழுதாகவும் இருப்பவர் முத்தமிழறிஞர் கலைஞர். எங்களை பொறுத்த அளவில் மொழிக்கு அவர் ஆற்றிய தொண்டு மறக்க இயலாதது. தமிழுக்கு செம்மொழி என்ற பெருமையை அவர்தான் பெற்றுத்தந்தார். செம்மொழி பெருமை உங்களுக்கு மட்டுமே உரியது என்று சோனியா காந்தி அம்மையார் அவருக்கு எழுதிய கடிதம் இங்கே கல்வெட்டாக இருக்கிறது. அதேபோல் எங்களுக்கு இன்னொரு கனவு இருக்கிறது. தமிழுக்கு செம்மொழி எப்படி எங்களுக்கு பெருமை தேடி தந்ததோ, திருக்குறள் தேசிய நூலாக வேண்டும் என்பதும் எங்களுடைய நீண்டகால கனவு, இன்னும் நிறைவேறாத கோரிக்கை. இந்த ஆண்டு விடுதலை திருநாள் சொற்பொழிவின் போது இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தன் சொற்பொழிவுக்கு தேவையான குறிப்புகளை இந்திய மக்கள் வழங்கலாம் என்று அறிவித்திருந்தார். நான் என் சார்பில் அவருடைய நமோ செயலிக்கே திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உறுதியாகவும் நேர்மையாகவும் நாகரிகமாகவும் நாணயமாகவும் வைத்திருக்கிறோம். தமிழுக்கு செம்மொழி பெற்று தந்த தகுதி எப்படி கலைஞருக்கு மட்டுமே உரியதோ, திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கிற பெருமை மாண்புமிகு பிரதமர் அவர்களை சேர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். விடுதலை திருநாள் சொற்பொழிவை தமிழன் ஒவ்வொருவரும் ஆர்வமாக எதிர்பார்த்திருக்கிறோம். கலைஞர் புகழ் வாழ்க, அவர் கொள்கை வெல்க.
நீங்க நம்புறீங்களா சார்?
பிரதமரை சந்தித்து சார்.
அவரு இதை வந்து சுதந்திர தினத்துக்கு பேசுவார் நம்புறீங்களா?
நம்பிக்கைதானே வாழ்க்கை, நம்பிக்கைதானே நம்முடைய மரபு. எனவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை அவர் மெய்ப்பிக்க வேண்டும் என்ற துடிப்பு அவருக்கும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஐயா,
சமூக நீதி மீதான பார்வை உங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
கும்பகோணத்துல கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு தமிழக அரசு ஒரு மசோதாவை அனுப்பி கவர்னருக்கு அனுப்பிச்சு அதை வந்து இந்திய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிருக்காரு. இது காலதாமதம்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு அவர் நினைவு நாள்.
இந்திய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிற மசோதா வெற்றிகரமாக கையொப்பமிடப்பட்டு ஒப்புதல் தரும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.
சார், ஆணவ கொலையாளிகளுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்? சமூக நீதி இன்னும் சரியாக நிரப்பப்படலையா?
இந்த நாட்டில் மதம் பெரிதா ஜாதி பெரிதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டது.
பெரியார் அவர்களை பார்த்து பெரியார் சொன்னார், மதம் பெரியதல்ல, ஜாதிதான் பெரியது என்றார். ஏன் என்று கேட்டார்கள். நீங்கள் நினைத்தால் மதம் மாற முடியும், உங்களால் ஜாதி மாற முடியுமா? மதத்தை விட ஜாதி என்கிற அமைப்பு தான் இந்த நாட்டில் வேரோடி கிடக்கிறது, அழுத்தமாக இருக்கிறது, இன்னும் சொல்ல போனால் கெட்டிப்பட்டு கிடக்கிறது. நம்முடைய கல்வி, நம்முடைய நாகரிகம், நம்முடைய புதிய சிந்தனைகள் எல்லாமே ஜாதியை வேறிருக்கக்கூடிய பாதையை நோக்கி நகர வேண்டும். அப்போதுதான் இதற்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் என்பது என் எண்ணம்.
கவின் அவர்களுடைய கொலை எப்படி பாக்குறீங்க?
தேசிய விருது பெற்றதுல ஆடு ஜீவிதத்துக்கும் அயோத்திக்கும் கிடைக்கல அதிருப்தியை வெளிப்படுத்தீங்க. அதுல ஏதாவது அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் இருக்கிறதோ இல்லையோ, அதிருப்தி இருக்கிறது.